நாம் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டாலும் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் முட்டை மசாலா தோசை செய்வதற்கு ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி பழத்தை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் இந்த அளவு பொடியாக நறுக்கினால்தான் மசாலா தோசைக்கு அருமையாக இருக்கும். நாம் தக்காளி பழத்தை இப்படி பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் நறுக்கிய வெங்காயத்துடன் பச்சை மிளகாய், மல்லி இலை தூவி வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக ஸ்பாஞ்சியாக முட்டை மசாலா தோசை செய்வதற்கு ஒரு கப் மைதா மாவு எடுத்து விடலாம். ஒரு ஸ்பூன் தனி வத்தல் பொடி சேர்த்து விடலாம். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து விடலாம். நாம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். நாம் மைதா மாவுடன் மசாலாக்களை நன்றாக மிக்ஸ் செய்து சிறிது தண்ணீர் சேர்த்து தோசை மாவு பதம் கரைத்து விடலாம். நாம் கெட்டி இல்லாமல் கரைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கரைத்து வைத்திருக்கும் மைதா மாவுடன் ஒரு கப் தோசை மாவு சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் முட்டையை நன்றாக பீட் செய்து மாவில் கலந்து விடலாம். நாம் முட்டையுடன் அடிப்பதற்கு அரை ஸ்பூன் பெப்பர் தூள், முட்டைக்கு தேவையான தூள் உப்பு. நாம் சிறிது தண்ணீர் சேர்த்து உப்பு கரையவும் முட்டையை அடித்து விடலாம். நாம் பெப்பர் சால்ட்டுடன் முட்டையை சேர்த்து நன்றாக அடித்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் எடுத்து வைத்திருக்கும் தோசை மாவிற்கு 2 முட்டை சரியாக வரும். நாம் நன்றாக பீட் செய்து விடலாம். நாம் முட்டையை நன்றாக பீட் செய்து தோசை மாவில் கலந்து விடலாம். இந்த அளவு அடித்து சேர்த்தால்தான் முட்டை மசாலா தோசை மிக சாஃப்டாக வரும். முட்டையை தோசை மாவுடன் சேர்த்து விடலாம். நாம் நன்றாக மிக்ஸ் செய்து நறுக்கிய வெங்காயம், தக்காளியை சேர்த்து விடலாம். நாம் நறுக்கிய தக்காளியை சேர்த்து விடலாம். நாம் நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலையை சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். இந்த அளவு மிக்ஸ் செய்து நாம் தோசை சட்டியில் ஊற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தோசை சட்டி இப்படி நன்றாக காயவும் நாம் முட்டை தோசையை ஊற்றிவிடலாம். நாம் மசாலாக்களுடன் சேர்த்து மெதுவாக ஊற்றலாம். நாம் சிறிய தோசையாக ஊற்றினால் நன்றாக வெந்து வரும். எண்ணெய் நாம் சற்று அதிகமாக ஊற்றினால்தான் நன்றாக வெந்து வரும். நாம் ஹை ஃப்ளேமிலே வேக வைத்து திருப்பி போட்ட பின் நாம் மீடியம் ஃப்ளேமில் 2 நிமிடம் வைத்தோம் என்றால் நன்றாக வெந்து வந்துவிடும். இந்த அளவு வேகவும் நாம் திருப்பி விடலாம்.
நாம் திருப்பி போட்ட பின் மீடியம் ஃப்ளேமில் 2 நிமிடம் வைத்து விடலாம். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்தால்தான் வெங்காயம் தக்காளி நன்றாக வெந்து வரும். நாம் இப்பொழுது திருப்பி போட்டு எடுத்து விடலாம். இரண்டு பக்கமும் நன்றாக வெந்து வந்து விட்டது. நாம் தோசையை எடுத்து விடலாம். நாம் அனைத்து தோசையும் இப்படி ஊற்றி எடுத்து விடலாம். நாம் மைதா மாவு சேர்த்ததால் தோசை மிக ஸ்பாஞ்சியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், முட்டை மசாலா தோசை அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் இந்த மசாலா முட்டை தோசையை ஒரு 10 நிமிடத்திலே செய்து விடலாம். நாம் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டாலும் மிக அருமையாக இருக்கும். காலை டிஃபனுக்கு இதேபோல் செய்து கொடுத்தால் அனைவரும் விரும்பி சாப்பிடுவார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான முட்டை மசாலா தோசையை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.